Cine Field dot com. Entertainment is what we do, what we do, what we do.
இந்த ஆண்டு தீபாவளிக்கு தல அஜித் மற்றும் தளபதி விஜயின் திரைப்படங்கள் இல்லாத தீபாவளியாக அமைந்துள்ளது. ஆனால் மற்ற நடிகர்கள் நடித்த நான்கு படங்கள் திரைக்கு வருகின்றன. ஒவ்வொரு வருடமும் தீபாவளிக்கு பல படங்கள் வெளியாகும். ஆனால் இந்த ஆண்டு தீபாவளிக்கு நான்கு படங்கள் மட்டுமே வெளியாக உள்ளன. அஜித், விஜய் நடித்த படங்கள் எதுவும் வெளியாகவில்லை. கார்த்தி, தனுஷ், விஷால், ஜி வி பிரகாஷ் ஆகியோர் படங்கள் ஒன்றுக்கொன்று மோத உள்ளதாக கூறப்பட்டது. இதில் விஷாலின் கத்தி சண்டை படம் சிஜி வேலைகள் முடியாததால் தீபாவளி ரிலீஸுக்கு இல்லை என தயாரிப்பாளர் நந்தகோபால் அறிவித்துள்ளார். கார்த்தி வித்தியாசமான கெட்டப்பில் நடித்திருக்கும் படம் காஷ்மோரா. இந்த படத்தில் கார்த்திக்கு ஜோடியாக நயன்தாரா, ஸ்ரீதிவ்யா ஆகியோர் நடித்துள்ளனர். படத்தை கோகுல் இயக்கியுள்ளார். நடிகர் தனுஷ் நடித்துள்ள படம் கொடி. இந்த படத்தில் தனுஷ் முதல் முறையாக இரண்டு வேடங்களில் நடித்துள்ளார். அவருக்கு நாயகியாக த்ரிஷா, ஷாம்லி நடித்துள்ளனர். படத்தை துரை செந்தில் இயக்கியுள்ளார். இது அரசியல் பின்னணியை கொண்டு எடுக்கப்பட்ட படம். ஜி வி பிரகாஷ், ஆனந்தி, நிக்கி கல்ராணி ஆகியோர் இணைந்து நடித்த படம் கடவுள் இருக்கான் குமாரு. இந்த படத்தை எம் ராஜேஷ் இயக்கியுள்ளார். இந்த படம் ரொமான்ஸ், காமெடி கலந்த கதையாகி உருவாகியுள்ளது. இன்னும் ஒரு சில படங்கள் தீபாவளி விருந்தில் கலந்து கொண்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.